அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம்னா, இரத்த அழுத்தத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது, எப்படி நிவர்த்தி பண்றது, அப்புறம் எப்படி வராம பாதுகாத்துக்கிறது. இது எதை வச்சு பண்றோம்னா, ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி American Heart Association, American College of Cardiology 2 பேரும் கைட்லைன்ஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை தமிழ் படுத்தி ஒரு 15-20 நிமிஷத்துல உங்களுக்கு தரப்போறோம். ரத்த அழுத்தம்னா என்ன? உங்க இதயம் ரத்தத்தை பம்ப் பண்ணும்போது, உடலுக்குள்ள உள்ள எல்லா இடத்துக்கும் பண்ணும்போது ஒரு ரத்த சுவர்களில் ஒரு ப்ரெஷர், ரத்த அழுத்தம் ஏற்படும். அதுக்கு பேர் தான் ரத்த அழுத்தம்னு பேர். அது இம்பார்ட்டன்ட் என்னன்னா அதுதான் உங்களுடைய ஆரோக்கியத்துக்கு முக்கியமான அங்கம். ரத்த அழுத்தத்தை ஏன் கவனிக்கணும் அப்படின்னா ரத்த அழுத்தம் இல்லைன்னா ஹைப்பர் டென்ஷன் சொல்லுவாங்க. அது ஒரு சைலண்ட் கில்லர். அப்படின்னா என்னன்னா, அதுக்கு அறிகுறியெல்லாம் எதுவும் இருக்காது. நீங்கள் சரியாக அதை பார்த்து அதை நிவர்த்தி பண்ணலைன்னா ஹார்ட் அட்டாக், மாரடைப்பு, ஸ்ட்ரோக், பக்கவாதம், அப்புறம் கிட்னி ஃபெயிலியர், சிறுநீரக செயலிழப்பு, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும். இதுக்கு பேர் சைலண்ட் கில்லர்னு பேர். அதனால தான் இதை சீக்கிரமாக கண்டுபிடிச்சி அதை நிவர்த்தி பண்ணுறது ரொம்ப முக்கியமான விஷயம். சரி, ரத்த அழுத்தத்தை எப்படி அளவிடுறது? ரத்த அழுத்தத்தில் 2 நம்பர் இருக்கும். 120க்கு மேலே 120/80, 80ன்னு வச்சுக்கோங்க. அந்த மேலே உள்ள நம்பருக்கு பேர் சிஸ்டாலிக் நம்பர்னு பேர். சிஸ்டாலிக் நம்பர்னா என்ன? உங்கள் இதயம் சுருங்கி ரத்தத்தை வெளியே தள்ளும்போது அப்போ உள்ள அழுத்தத்துக்கு பேர் தான் சிஸ்டாலிக் ப்ரெஷர் அப்படின்னு பேர். கீழே உள்ள நம்பருக்கு பேர் டயஸ்டாலிக் ப்ரெஷர்ன்ற நம்பர். ரெண்டு இதய துடிப்புக்கு இடையில ரத்தம் ரிலாக்ஸ் ஆகிருக்கும் போது உள்ள ப்ரெஷர், அதுக்கு பேர் டயஸ்டாலிக் ப்ரெஷர். ஸோ மேலே உள்ளது ரத்தத்தை புஷ் பண்ணுது, ஹார்ட் இதயம் ரத்தத்தை புஷ் பண்ணும்போது உள்ள ப்ரெஷர், ரிலாக்ஸ் ஆகிருக்கும் போது உள்ள ப்ரெஷர் டயஸ்டாலிக் ப்ரெஷர். இது மில்லிமீட்டர் மெர்க்குரியிலேருந்து அந்த ப்ரெஷரை சொல்லுவாங்க. இப்போ 120, 80க்கு மேலே 120 அப்படின்னா மில்லிமீட்டர் மெர்க்குரியில் இருக்கு. ரத்த அழுத்தத்தில் ஒரு 4 வகைகள் உண்டு. ஒன்று நார்மலாக இருக்கிறது, சாதாரணமாக இருக்கிறது. இன்னொன்று இரத்த அழுத்தம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது, அதுக்கு பேர் எலிவேட்டட் பிளட் ப்ரெஷர்னு பேர், அதிகரித்த நிலை. மூணாவது உயர் அழுத்தம் நிலை 1, ஸ்டேஜ் 1 ஹை பிளட் ப்ரெஷர். நாலாவது உயர் அழுத்தம் ஸ்டேஜ் 2. நார்மல்னா என்ன? மேலே உள்ள நம்பர் ரெண்டு சொன்னீங்களா, 120 120 80. அது 120 கீழேயும், சிஸ்டாலிக் பிளட் ப்ரெஷர் வந்து 120 கீழேயும், டயஸ்டாலிக் பிளட் ப்ரெஷர் 80 கீழே இருந்ததுன்னா நார்மல் பிளட் ப்ரெஷர்னு அர்த்தம். இப்போ டயஸ்டாலிக் பிளட் ப்ரெஷர் கீழே உள்ள நம்பர் 80 கீழே, ஆனால் மேலே உள்ள நம்பர் 120லேருந்து 129 இருந்ததுன்னா வந்து உங்களுக்கு எலிவேட்டட் பிளட் ப்ரெஷர், இரத்த அழுத்தம் அதிகரித்த நிலை. அது வந்து ஒரு வார்னிங் சைன். அப்போ இருக்கும்போதே வந்து வாழ்க்கை முறை மாற்றங்கள் வந்து தேவை. அது பண்ணீங்கன்னா வந்து இன்னும் ரத்த அழுத்தம் அதிகமாகாது. அது என்னென்ன மாதிரி வாழ்க்கை முறைகள் மாற்றம் பண்ணணும், அதை பற்றி கொஞ்சம் விரிவாக பேச போகிறேன். மூணாவது வந்து ஸ்டேஜ் 1 ஹை பிளட் ப்ரெஷர், உயர் ரத்த அழுத்தம் நிலை 1. அப்படின்னா என்ன? மேலே உள்ள நம்பர் 130லேருந்து 139, கீழே உள்ள நம்பரும் 80லேருந்து 89 வரைக்கும். அது வந்து உயர் ரத்த அழுத்தத்தின் ஆரம்ப நிலை. இந்த சமயத்தில் வாழ்க்கை முறை மாற்றங்கள் பண்ணதுனாலையும் கண்ட்ரோல் பண்ணிடலாம். சில நேரங்களில் மருந்தும் தேவைப்படலாம். அடுத்த லெவல் வந்து ஸ்டேஜ் 2 ஹை பிளட் ப்ரெஷர், உயர் ரத்த அழுத்தம் நிலை 2. அப்படின்னா என்னன்னா வந்து மேலே உள்ள நம்பர் 140க்கு மேலே, கீழே உள்ள நம்பர் 90க்கு மேலே. அப்படின்னா கடுமையான உயர் ரத்த அழுத்தத்திற்கும் உடனடியாக மருத்துவ கவனிப்பு இல்லைன்னா மருந்துகளை வச்சு பிளட் ப்ரெஷர் வந்து கண்ட்ரோல் பண்ணணும். இந்த பிளட் ப்ரெஷர், இந்த ரத்த அழுத்த எதை வச்சு பண்ணணும்னா, இந்த டாக்டர் ஆஃபீஸில் நீங்கள் செக் பண்ணுற பிளட் ப்ரெஷர் உள்ள அடிப்படையில் வச்சு பண்ண வேண்டியது இருக்குது. சரி, இந்த ஒரு ரத்த அழுத்தம் யார் யாருக்கு இதெல்லாம் வரும் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் வந்து ஒரு பார்த்தா இது எத்தனை பேருக்கு ரத்த அழுத்தம் இருக்குன்னு பார்த்ததுல வந்து 18 வயசுலேருந்து 80 வயசு வரைக்கும் உள்ளவங்கள பார்த்தா பாதி பேருக்கு வந்து பிளட் ப்ரெஷர் இருக்கு. அதில் ஒன்று வந்து வயசு அதிகமாக அதிகமாக இரத்த அழுத்தத்தினுடைய ஆபத்தும் அதிகமாகும். எப்படி சொல்லணும்னா, 20 வயசுலேருந்து 44 வயசுல உள்ளவங்களுக்கு 20லேருந்து 40% இரத்த அழுத்த நோய் உள்ளது. வயசு 40லேருந்து 59 வயசு போனீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த இரத்த அழுத்தம் வந்து 50லேருந்து 57%. வயசு 60க்கு மேலே போகும்போது 70லேருந்து 85% மக்களுக்கு வந்து இரத்த அழுத்தம் இருக்கிறது. வயது அதிகமாக அதிகமாக இரத்த அழுத்தம் உங்களுக்கு இருக்கிற சான்சஸும் அதிகம். இன்னொன்று வந்து சில இனக்குழுக்களில் வந்து இரத்த அழுத்தம் அதிகம். அமெரிக்காவில் வந்து நிறைய இனக்குழுக்கள் இருக்கிறதுனால இந்த கருப்பின மக்களில் வந்து ஆபத்து ரொம்ப அதிகம். அதுக்கு அடுத்து வந்து இந்த ஸ்பானிஷ் ஸ்பீக்கிங் இல்லைன்னா வெள்ளை இன மக்களில் உண்டு.
பட் ஓவராலாக பார்த்தீங்கன்னு வச்சிங்கன்னா எல்லாருக்குமே வந்து ஆல்மோஸ்ட் 50% இருக்கும். அடுத்த ஆபத்து காரணிகள் என்னென்னா, உடல் பருமன் அதிகமாக இருக்கிறது. அதிக எடை இருந்ததுன்னா உங்களுக்கு ரத்த அழுத்தம் அதிகமாக வருவதற்கு சான்சஸ் இருக்கும். இன்னொன்று வந்து வீட்டில் வேற யாருக்கு இருந்ததுன்னா உங்களுக்கு அதிகமாக வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. இல்லைன்னா நீங்கள் சாப்பாட்டில் வந்து நிறைய உப்பு, நிறைய கொழுப்பு, அசைவ உணவு அதெல்லாம் இருந்ததுன்னா உங்களுக்கு இரத்த அழுத்தம் அதிகமாக வருவதற்கு காரணம் உண்டு. உடல் செயல்பாடு இன்மை, ஒழுங்காக எக்ஸசைஸ் பண்ணலைன்னாலும் அதுலேயும் அதிகமாக வருவதற்கு சான்சஸ் இருக்குது. புகைப்பழக்கம், மதுப்பழக்கம் இருந்தாலும் உங்களுக்கு அதிகமாக ரத்த அழுத்தம் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குங்க. இதெல்லாம் இருந்ததுன்னா இதை கம்மி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரத்த அழுத்தம் கம்மியாக வந்துடும். இன்னொன்று வந்து ஏன் ரத்த அழுத்தத்தை வந்து சைலண்ட் கில்லர் அப்படின்னு சொல்கிறோம். சைலண்ட் கில்லர்னா வந்து அமைதியாக வந்து உங்களுக்கு ஆபத்து, உங்களுக்கு இறப்பையே உண்டாக்கிரும். நீண்ட காலத்துக்கு பிளட் ப்ரெஷர் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணலைன்னா அது வந்து அந்த ரத்த நாளங்கள் மேலே அல்லது உள் உறுப்புகள் மேலே சேதப்படுத்தி நிறைய பிரச்சனைகளுக்கு காரணமாயிரும். இதயத்தில் என்னென்ன காரணம்னா, மாரடைப்பு நோய்க்கு முதல் காரணம் வந்து ரத்த அழுத்தம். ரெண்டாவது வந்து இதயம் வந்து செயலில்லாமல் போகிறது, அதுக்கு பேர் ஹார்ட் ஃபெயிலியர்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணமும் பிளட் ப்ரெஷர்னால வரலாம். இன்னொன்று வந்து இந்த ஹார்ட் வந்து இதயம் வந்து ரொம்ப நாளைக்கு வந்து அதிக ரத்த அழுத்தத்துக்கு செயல்படுறதுனால வந்து இதய தசைகளை வந்து தடித்துரும். அதனால என்ன பிரச்சனைனா வந்து அதுவும் வந்து இந்த இதய சதை வந்து தடிக்கிறதுனால வந்து நிறைய ரத்தத்தை வந்து உடலுக்கு வந்து செலுத்த முடியாது. மூளை நரம்புகள் என்னன்னா பக்கவாதம், ரத்த அழுத்தத்தினால பக்கவாதம் வரும். அப்புறம் வந்து ஞாபக சக்தி கம்மியாகிறது, மறதி நோய், அப்புறம் வந்து சிறுநீரக செயலிழப்பு, கிட்னி ஃபெயிலியர். பிளட் ப்ரெஷர் அதிகமாக இருந்தாலே கிட்னி ஃபெயிலியர் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் டயாலிசிஸ் அந்த மாதிரிலாம் போடணும். அப்புறம் கண்களில் வந்து பார்வை குறைபாடு, அப்புறம் வந்து கம்ப்ளீட்டாக பிளைண்டாக போகிறது, அதுக்கும் சான்ஸ் இருக்குது. அப்புறம் வந்து ரத்த நாளங்களில் வந்து பிரசவ காலங்களில் வந்து சிக்கல் வரலாம். இன்னொன்று வந்து அனுரிசம்னு பேர். அனுரிசம்னா என்னென்னா வந்து ரத்த நாளங்கள் வந்து கொஞ்சம் பெருசாகிடும். அதனால் என்னென்னா அதுக்குள்ளேயே வந்து ரத்த கட்டு வரும். அப்புறம் சில நேரங்கள் வந்து அந்த வெடிப்பு ஏற்படும். அந்த மாதிரி நிறையா பிரச்சனைகள் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆனால் நல்ல விஷயம் என்னென்னா வந்து பிளட் ப்ரெஷரை கம்மி பண்ணிட்டீங்க, ரத்த அழுத்தத்தை கம்மி பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்களேன், இந்த மாதிரியான பிரச்சனைகள் வர்றதை வந்து தடுக்க முடியும். சரி, எப்படி பிளட் ப்ரெஷரை மெஷர் பண்ணுறது, எப்படி ரத்த அழுத்தத்தை சரியாக அளவிடுறது?
தப்பாக மெஷர் பண்ணிட்டேங்கன்னு வச்சுங்களேன், தப்பான நம்பர் கிடைக்கும். அதனால சில எளிய வழிமுறைகள் நம்ம சொல்ல போகிறோம். பிளட் ப்ரெஷர் செக் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்ன பண்ணணும்? நம்பர் 1 வந்து 5 நிமிஷம் பேசாமல் அமைதியாக உட்காந்துருக்கணும். ரெண்டாவது வந்து 30 நிமிஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஸ்மோக் பண்ணுறது, புகைக்கிறது, அப்புறம் வந்து காஃபி, டீ அந்த மாதிரி இல்லைன்னா வந்து இந்த எனர்ஜி ட்ரிங்க்ஸ் இந்த மாதிரிலாம் எதுவும் சாப்பிடக்கூடாது. மூணாவது என்னென்னா, ப்ளட் ப்ரெஷர் மெஷர் பண்ணுற இது ரத்த அழுத்தம் பார்க்குறதுக்கு முன்னாடி ஒன்று போயிட்டு வர்றது நல்லது. அப்புறம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கும்போது, ரத்த அழுத்தத்தை மெஷர் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பேசாமல் இருக்கிறது நல்லது. பேசிக்கலாக என்னென்னா ரிலாக்ஸாக இருக்கணும். ரத்த அழுத்தம் செய்யும்போது என்னென்ன பண்ணணும்னா வந்து நீங்கள் உட்காந்துருக்கும்போது கொஞ்சம் ரிலாக்ஸாக உட்காந்துருக்கணும். எப்படி? பாதங்கள் ரெண்டும் தரையில் வந்து சமதளமாக இருக்கணும். நேராக நிமிர்ந்து உட்காந்துருக்கணும். எப்படின்னா வந்து முது ஆசனத்தில் உட்காந்துருக்கும் போது சாய்ஞ்சு இந்த டேபிள் சேர்ல வந்து சாய்ஞ்சு உட்காந்துருக்கணும். அப்புறம் இந்த கைகள் வந்து இதயத்தின் அளவிற்கு உயரத்தில் வந்து மேசையில் இருக்கணும். அந்த மெஷர்மெண்ட், அந்த பேர் என்னது, கையும் வந்து ஹார்ட்டோட லெவலுக்கு இருக்கணும், மேலேயோ கீழே இருக்கக்கூடாது. அப்புறம் வந்து அந்த கஃப் போடும்போது வந்து கை அது வந்து கரெக்டாக வந்து சுற்றி இருக்கணும். இதெல்லாம் இல்லாமல் இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து ரத்த அழுத்தத்துக்கு தப்பான நம்பர் கிடைக்கும். அந்த தப்பான நம்பரை வச்சு நீங்கள் மருந்துகள்லாம் சாப்பிட்ற மாதிரி வரும். அப்படி பண்ணக்கூடாது. அதனால் வந்து அளவிடுதல் வந்து ரொம்பவும் முக்கியம். இன்னொன்று என்னென்னா, ஒரு தடவை பிளட் ப்ரெஷர் செக் பண்ணால் மாத்திரம் பத்தாது. அட்லீஸ்ட் 2 தடவையாவது செக் பண்ணணும். 2 தடவை செக் பண்ணிட்டு அதோட ஆவரேஜ் தான் நீங்கள் எடுத்துக்கணும். இன்னொன்று என்னென்னா, 2 கையிலையும் செக் பண்ணணும். எதில் ஹையாக இருக்கோ எதில் அதிகமாக இருக்கோ அந்த நம்பரை தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். இன்னொன்று என்னென்னா, பிளட் ப்ரெஷரை வந்து ரத்த அழுத்தத்தை வந்து வீட்டிலேயே செக் பண்ணுறது இன்னும் நல்லா. ஏன் பண்ணணும் அப்படின்னா வந்து ஒரு ஒயிட் கோட் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லுவோம். சில பேருக்கு வந்து ஆஸ்பத்திரி போனாவே டாக்டர் பார்த்தாவே பிளட் ப்ரெஷர் அதிகமாகிடும். அதுக்கு பேர் ஒயிட் கோட் எஃபெக்ட்னு பேர். அது உண்மையான ரத்த அழுத்த நம்பர் கிடையாது, உண்மையான பிபி நம்பர் கிடையாது. அதனால வீட்டில் நம்பர் வச்சு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் பிளட் ப்ரெஷர் ஆஸ்பத்திரியில் பண்ணும்போது டாக்டருக்கு முன்னாடி பண்ணும்போது உங்களுக்கு அதிகமாக இருக்குது, ஆனால் வீட்டில் இருக்கும்போது கம்மியாக இருந்ததுன்னா அதுக்கு பேர் ஒயிட் கோட் எஃபெக்ட்னு பேர். அது வந்து அவ்வளவு மோசம் கிடையாது. இன்னொன்று வந்து என்னென்னா வந்து வீட்டில் வந்து பிளட் ப்ரெஷர் செக் பண்ணுறதுனால நீங்கள் மருந்து சாப்பிட்றீங்கன்னு வச்சுங்க, நீங்கள் எடுக்கிற மருந்து ஒழுங்காக வேலை பார்க்குதா இல்லையா அப்படின்னு தெரியும். அதை நீங்கள் வந்து டெய்லி குறித்து வச்சுருந்தீங்கன்னா டாக்டர்கிட்ட கொடுக்கும்போது உங்களுக்கு சரியான மருந்து அவர் தேர்ந்தெடுக்கிறதுக்கும் நல்ல உதவியாக இருக்கும்.
வீட்டில் வந்து பிளட் ப்ரெஷர் பண்ணும்போது சில வழிமுறைகளை வந்து ஃபாலோ பண்ணணும். ஒன்று வந்து உங்கள் இயந்திரம் வந்து நல்லா வேலை பார்க்குறதா இருக்கணும். அதில் ரெண்டு விதமான இயந்திரங்கள் இருக்குது. ஒன்று வந்து மணிக்கட்டில் கட்டுறது, இன்னொன்று வந்து மேல் கையில் கட்டுறது. அப்புறம் மேல் கையில் கட்டுற பிளட் ப்ரெஷர் தான் ரொம்ப துல்லியமானது. இந்த மணிக்கட்டில் பண்ணுறது. இன்னொன்று வந்து வயர்லெஸ்லாம் இருக்கும், கஃப்லெஸ். அதுவும் வந்து இப்போதைக்கு வந்து ரெக்கமெண்டட் கிடையாது. அடுத்து வந்து ஒரே நேரத்திலேயே பிளட் ப்ரெஷர் செக் பண்ணணும். எப்போ பண்ணணும்? காலையில் மருந்துகள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி, அப்புறம் சாயந்தரம் ரத்த ஒரே ஒவ்வொரு நாளும் அதே சமயத்திலேயே நீங்கள் வந்து இரத்த அழுத்தத்தை வந்து செக் பண்ணணும், பிபி செக் பண்ணணும். நீங்கள் ரெண்டு தடவை செக் பண்ணும்போது முதல் தடவைக்கும் ரெண்டாவது தடவைக்கும் அட்லீஸ்ட் 1லேருந்து ஒரு 2 நிமிஷம் இடைவேளை இருக்கணும். டக்கு டக்குன்னு இம்மிடியட்டாக பண்ணக்கூடாது. அப்படி பண்ணோன்னே உடனே ஒரு நோட்டு புத்தகத்துலேயோ இல்லை ஃபோன்லேயோ ஏதோ ஒன்றில் வந்து குறிச்சு வச்சுக்கணும். நீங்கள் டாக்டர்கிட்ட போகும்போது அதை காமிச்சிங்கன்னா அவருக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், எந்த மருந்து வேலை பார்க்குது, என்ன மாதிரி மருந்துகளை உங்களுக்கு கொடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி. அடுத்து என்ன வந்து ஏன் பிளட் ப்ரெஷர் வருது? அதுக்கு வந்து முக்கியமான 2 காரணிகள். ஒன்று வந்து மாற்றக்கூடிய காரணிகள், அதுக்கு பேர் வாழ்க்கை முறை காரணிகள், லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ். ஒன்று வந்து உப்பு அதிகமாக சாப்பிட்றது, அதான் மிக முக்கியமான காரணம். ரெண்டாவது வந்து உடல் பருமன், அதிக எடை இருக்கிறது. மூணாவது வந்து உடல் செயல்பாடின்மை, அப்படின்னா வந்து ஒழுங்கா எக்ஸசைஸ் பண்ணுறது கிடையாது. நாலாவது வந்து பழங்கள், காய்கறிகள், முழு தானியங்களை வந்து கம்மியாக சாப்பிட்றது. அப்புறம் அஞ்சாவது வந்து மது பழக்கம் அதிகமாக குடிக்கிறது. அப்புறம் வந்து ஸ்மோக் பண்ணுறது. கடைசி ஆறாவது மன அழுத்தம். ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்ததுனாலும் உங்களுக்கு இரத்த அழுத்தம் அதிகமாக இருக்கிறது, பிபி அதிகமாக இருக்கிறது சான்சஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து மாற்றக்கூடிய காரணங்கள். இது எல்லாமே வந்து நீங்கள் மாற்றலாம். அதுக்கு என்ன வேணும்? உங்களுக்கு வந்து முன்னாடி ரத்த அழுத்த நம்பர் என்னன்னு தெரியணும். அதுக்கு பிறகு இதெல்லாம் வந்து சரி பண்ணணும். இன்னொன்று மாற்றக்கூட முடியாதவை. ஒன்று வந்து வயசு. வயசை நீங்கள் மாற்ற முடியாது. வயசு அதிகமாக அதிகமாக உங்களுக்கு ரத்த அழுத்தமும் அதிகமாகும். ரெண்டாவது குடும்ப வரலாறு, அதையும் உங்களால் மாற்ற முடியாது. வீட்டில் வேற யாருக்கும் பிளட் ப்ரெஷர் அதிகமாக இருந்தாலும் உங்களுக்கும் பிளட் ப்ரெஷர் அதிகமாக இருக்கிறதுக்கு சான்சஸ் அதிகம்.
இன்னொன்று வந்து நாள்பட்ட நோய்கள், உங்களுக்கு டயபெட்டிஸ் இருந்ததுன்னா பிளட் ப்ரெஷர் அதிகமாக இருக்குது சான்சஸ் இருக்குது அப்படின்னா உங்கள் டயபெட்டிஸை வந்து நீரிழிவு நோயையும் கண்ட்ரோல் பண்ணணும். உங்களுக்கு கொலஸ்ட்ரால் அதிகமாக இருந்தாலும் பிளட் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும், அதையும் கண்ட்ரோல் பண்ணிடலாம். இன்னொன்று வந்து சிறுநீரக நோய் இருந்ததுனாலும் உங்களுக்கு பிளட் ப்ரெஷர் அதிகமாக இருக்குது, அதையும் பார்க்கணும். சில நேரங்களில் சில மருந்துகள் லைக் வலி நிவாரணிகள், குளுக்கோகார்டிகாய்ட்ஸ், அதனாலையும் வந்து பிளட் ப்ரெஷர் அதிகமாகும். மோஸ்ட் ஆஃப் the time உங்களுடைய வாழ்க்கை முறையை மாற்றம் மூலம் உங்களுக்கு ஜெனட்டிக்கலாக பிரச்சனை இருந்தாலும் கூட இரத்த அழுத்தத்தை வந்து தடுக்கலாம், சில நேரத்தில் வந்து தாமதப்படுத்தலாம். சரி, எப்படி ட்ரீட் பண்ணுறது? முதல் படி வந்து வாழ்க்கை முறை மாற்றங்கள், லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ். இது வந்து மருந்துகள் இல்லாமல் எப்படி இரத்த அழுத்தத்தை குறைக்கிறது. நம்பர் 1 வந்து எடை குறைப்பு. எடை குறைப்புனா என்னன்னா வந்து பாடி மாஸ் இண்டெக்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதை லெஸ் தென் 25 கீழே வச்சுக்கோங்க. அது பண்ணால் மாத்திரமே 5லேருந்து 10 மில்லிமீட்டர் பிளட் ப்ரெஷர் கம்மியாயிடும். எடை குறைப்பு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். ரெண்டாவது வந்து உப்பு சோடியத்தை வந்து கம்மி பண்ணுறது. கம்மி பண்ணுறதுன்னா என்ன? 2300 கிராம் ஒரு நாளைக்கு, அது கீழே சாப்பிடணும். ஐடியலாக சொன்னோம்னா வந்து 1500 கிராம், 1500 மில்லி கிராம். அது உப்பு கம்மியாக சாப்பிட்டாங்கன்னாவே உங்களுடைய பிளட் ப்ரெஷர் 5லேருந்து 8 வரைக்கும் கம்மியாயிரும். அது எப்படி பண்ணுறது அப்படின்னா வந்து பாக்கெட் உணவுகளை சாப்பிடாதீங்க. அதில் எல்லாத்துலேயுமே வந்து நிறைய இது உப்பு அதிகம், பதப்படுத்தப்பட்ட உணவுகள், அப்புறம் வந்து வெளியில் போய் கடைகளில் ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்றது, அதில் எல்லாத்துலேயுமே வந்து உப்பு அதிகம், ஃபேட்டும் அதிகம், கொழுப்பும் அதிகம். இன்னொன்று வந்து டேஷ் டயட். அது என்னென்னா வந்து பழங்கள், காய்கறிகள், முழு தானியங்கள் இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய பிளட் ப்ரெஷர் 5லேருந்து 8 மில்லிமீட்டர் கம்மியாகும். ஒவ்வொரு நாளும் ஒரு பழம் காய்கறியை சேர்த்துங்க. இந்த டேஷ் டயட் அப்படின்ட்டு ஒரு தனி காணொலியை போட்டிருக்கோம், அதில் கொஞ்சம் விரிவாக இருக்கும். இது வந்து National Institutes of Health United States அவங்களோட டயட்டு. அது dietary approaches to stop hypertension, அதுக்கு தான் டேஷ்னு பேர். அதை பற்றி விரிவான காணொலி ஒன்று போட்டிருக்கோம், அதை கொஞ்சம் பாருங்கள். அடுத்து வந்து உடற்பயிற்சி. வாரத்திற்கு வந்து 150 நிமிஷம் அப்படின்னா வந்து ஒரு நாளைக்கு ஒரு 30லேருந்து 60 நிமிஷம் நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணீங்கன்னாவே வந்து உங்களோட பிளட் ப்ரெஷர் கம்மியாகும். எக்ஸசைஸ்னால் என்னது? நடைப்பயிற்சி, நீச்சல், சைக்கிள் ஓட்டுதல் அந்த மாதிரி. அப்புறம் வந்து மது குறைப்பு. மது குறைப்புனா வந்து மதுவே சாப்பிடாம இருக்கிறது நல்லது.
மது பிரியர்கள் வந்து ஆண்களாக இருந்தால் 2 ட்ரிங்க்ஸை விட கம்மியாக பண்ணணும். லேடிஸாக இருந்தால் ஒரு ட்ரிங்கை விட கம்மியாக சாப்பிடுங்க. ஒரு ட்ரிங்க்னா வந்து ஒரு பீரு, ஒரு கிளாஸ் மது, இல்லைன்னா ஒரு ஷாட் லிக்கர். இன்னொன்று வந்து அதிகமாக பொட்டாசியம் சாப்பிட்றது, 3500லேருந்து 5000 மில்லிகிராம் ஒரு நாளைக்கு. அது வந்து 4லேருந்து 6 மில்லிமீட்டர் இது பிளட் ப்ரெஷரை கம்மி பண்ணும். அது எதெல்லாம் அதிகமாக இருக்குது பொட்டாசியம் அப்படின்னா வாழைப்பழம், ஆரஞ்சு, உருளைக்கிழங்கு, கீரை வகைகள், இதில் எல்லாம் வந்து பொட்டாசியம் அதிகம் உண்டு. அடுத்து வந்து தியானம், டீப் ப்ரீதிங், ஆழ்மூச்சு விடுதல், யோகா, இதனாலையும் வந்து பிளட் ப்ரெஷர் அட்லீஸ்ட் 5 மில்லிமீட்டர் வரைக்கும் கம்மியாக இருக்கும். இதெல்லாம் சேர்ந்தாவே வந்து உங்களுக்கு டெஃபினட்டாக பிளட் ப்ரெஷர் கம்மியாக வரும். சில நேரங்களில் வாழ்க்கை முறை மாற்றங்கள் மட்டுமே பத்தாது. அப்போ வந்து மருந்து சாப்பிடணும். மருந்து எப்படி ஹெல்ப் பண்ணுதுன்னா வந்து இது ரத்த நாளங்களை வந்து தளர்த்தும், ரிலாக்ஸ் பண்ணிடும். இன்னொன்று அதனால என்னன்னா வந்து இந்த இதயத்தோட சுமை குறையும். இந்த பிளட் ப்ரெஷர் அதிகமாக உள்ள ரத்த நாளங்களுக்கு வந்து இதை பம்ப் பண்ண வேண்டியதில்லை. இன்னொன்று வந்து உங்கள் உடலில் உள்ள உப்பு மற்றும் இது வாட்டர் லெவலையும் வந்து இந்த மெடிசின் கொடுத்ததுனால கம்மி பண்ணிடலாம். பொதுவான மருந்து வகைகள் வந்து ஒரு 4 வகைகள். ஒன்று வந்து டயூரெட்டிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, மூத்திரம் கழிக்கும் மருந்துகள் சாப்பிட்டீங்கன்னா வந்து நிறைய ஒன்றுக்கு போகும். அதனால வந்து உடலில் உள்ள உப்பு சத்து, அப்புறம் வந்து நீர் சத்து ரெண்டும் வந்து கம்மியாகும். அதில் வந்து பிளட் ப்ரெஷர் கம்மியாகும். அடுத்த குரூப் வந்து ஏசிஇ இன்ஹிபிட்டர்ஸ் இல்லைன்னா ஏஆர்பிஸ்ன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் என்ன பண்ணுதுன்னா வந்து ரத்த நாளங்களை வந்து கொஞ்சம் தளர்த்தி அகலப்படுத்தும். அதனால வந்து பிளட் ப்ரெஷர் கம்மியாகும். மூணாவது வந்து கால்சியம் சேனல் பிளாக்கர்ஸ்னு பேர். அதுவும் வந்து ரத்த நாளங்களை தளர்த்தி இதயத்தினுடைய வேலையை வந்து எளிதாக்கும். அப்புறம் வந்து பீட்டா பிளாக்கர்ஸ், அது வந்து இதய துடிப்பை வந்து கம்மி பண்ணும், ரத்த அழுத்தத்தையும் கம்மி பண்ணும். ஆனால் மருந்து சாப்பிடும்போது மருத்துவரோட பரிந்துரைக்கு ஏற்ப மருந்துகளை சாப்பிடுங்க. சில நேரங்களில் பக்க விளைவுகள் வரும். பக்க விளைவுகள் வந்து உடனே மருந்து சாப்பிடாம, மருந்தை நிப்பாட்டாமல் மருத்துவர்கிட்ட இம்மீடியட்டாக சொல்லி அவர் உங்களுக்கு தேவையான சரியான மருந்தை பரிந்துரைப்பார். அப்புறம் வந்து சில நேரம் மருந்து சாப்பிட்டோன்னே பிளட் ப்ரெஷர் வந்து நார்மல் ஆயிரும். உடனே ஸ்டாப் பண்ணிடாதீங்க. எப்பவுமே மருத்துவரை கலந்து ஆலோசித்து என்ன பண்ணணும்னு கேட்டு பண்ணுங்க. முக்கியமான பாயிண்ட்ஸ் ஒன்று வந்து உங்களோட ரத்த அழுத்தம் என்ன வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா அது தெரிஞ்சதுனா தான் உங்களுக்கு என்னென்ன முறைகளில் கட்டுப்படுத்துறது தெரியும். ஏன்னா இது ரத்த அழுத்தம்ன்றது வந்து ஒரு சைலண்ட் கில்லர். உங்களுக்கு எதுவுமே தெரியாது, திடீர்னு உங்களுக்கு பக்கவாதம் வந்துடும், மாரடைப்பு வந்துடும். அதனால செக் பண்ணுறது இம்பார்ட்டன்ட். ரெண்டாவது என்னன்னா வந்து லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ், வாழ்க்கை முறை மாற்றுங்க. உணவு, உடற்பயிற்சி, எடை கட்டுப்பாடு, இந்த மூணு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். அந்த டேஷ் டயட்ன்ற காணொலியை வந்து கட்டாயம் வந்து பாருங்கள். அப்புறம் வந்து மருந்து சாப்பிட்டீங்கன்னா மருத்துவர் என்ன சொல்கிறாரோ அதை ஃபாலோ பண்ணுங்க. ரத்த அழுத்தத்தை வந்து வீட்டிலேயே செக் பண்ணுறதுக்கு வந்து அந்த கருவி வாங்கிக்கோங்க. ஏன்னா வந்து அது தெரிஞ்சதுன்னா வந்து உங்களுக்கு ப்ளட் ப்ரெஷர் மெடிசன் கொடுத்துருந்தாங்கன்னு வச்சுங்க, அதெல்லாம் வந்து சரியாக வேலை பார்க்குதா இல்லை அப்படின்றது தெரியும். அண்ட் ஆல்சோ அதிகமாகிடுச்சுன்னா உடனே உங்கள்கிட்ட டாக்டர்கிட்ட போகிறதுக்கும் உங்களுக்கு வசதியாக இருக்கும். இன்னொன்று வந்து சில நேரம் வந்து ரெசிஸ்டன்ட் ஹைப்பர் டென்ஷன் சொல்லுவாங்க. எல்லாம் பண்ணுவீங்க, ரத்த அழுத்தம் இன்னும் அதிகமாக இருக்கும். நம்பிக்கை மாத்திரம் இழந்துடாதீங்க. நல்ல மருந்து, அதற்கான காரணங்கள்லாம் கண்டுபிடிச்சி பண்ணீங்கன்னா ரத்த அழுத்தத்தை வந்து கண்ட்ரோலாக கொண்டு வந்துடலாம். ஏன்னா ரத்த அழுத்தத்தை நீங்கள் கண்ட்ரோலாக கொண்டு வரலைன்னா மாரடைப்பு, பக்கவாதம் அந்த மாதிரியான நிலைகளுக்கு போக வேண்டியது இருக்கும். அதனால் உங்களுக்கு ரத்த அழுத்தம் கவலை இருந்தாலோ இல்லைன்னா வந்து regular checkup, blood pressure check பண்ணுறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா அது ஒரு சுலபமான சோதனை. அது உங்களுடைய ஆரோக்கியத்தை வந்து ரொம்ப காப்பாற்றும். இந்த தகவலை வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸு, உங்கள் ஃபேமிலிஸ், குடும்பத்தோட பகிர்ந்துக்குங்க. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. அடுத்த காணொலியில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை.